இந்த கதை எப்படி பக்கத்து வீட்டு ஆண்டிய கரெக்ட் பண்ணி மெட்டர் பண்ண என்பதை பற்றி சொல்லப் போகிறேன். இது தனிமை, புறக்கணிப்பு, ஒரு தவறான முடிவு, இந்த எல்லாமே சேர்ந்து ஒரு மனிதனை எப்படி மாத்துது அப்படின்னு சொல்ற கதை. இது என் முதல் கதை. ஏதாவது பிழை இருந்தா மன்னிக்கவும். வாங்க, கதைக்குள்ள போகலாம். என் பேரு ரோஷன். வயசு இருபத்தெட்டு. வேலூர் தான் சொந்த ஊர். இந்த சம்பவம் நான் காலேஜ் படிக்கும்போது நடந்தது. காலேஜ் லீவ் கிடைச்சதும் அப்பா அம்மா பாட்டி வீட்டுக்கு போய் வருன்னு ரொம்ப இன்சிஸ்ட் பண்ணாங்க. பாட்டி மட்டும்தான் அங்க. தாத்தா ஏற்கனவே இந்த உலகத்தை விட்டு போயிருந்தார். சின்ன வயசுல போனதுதான். அதுக்கப்புறம் இப்போதான் போறேன். பைக்ல லாங் டிராவல் பண்றது எனக்கு ரொம்ப பிடிக்கும். அதனால பைக்லயே கிளம்புனேன். கிராமத்துக்குள்ள போனதும் ஒரு விதமான அமைதி. பாட்டி என்ன பார்த்ததும் கண்ணுல சந்தோஷம். எவ்ளோ நாள் ஆச்சுடான்னு சொல்லி அப்படியே கட்டிக்கிட்டாங்க. கை கால் கழுவிட்டு காஃபி குடிச்சிட்டு இருந்தேன். அப்போதான் ஒரு குரல், பாட்டி பாட்டி. திரும்பி பார்த்தேன். அவதான் அனிதா, பக்கத்து வீட்டு மருமகள். அந்த முதல் பார்வையில அவள் அழகில்ல, அவளோட அமைதி என்ன பாதிச்சது. அனிதா மேரிட் உமன். அவளோட கணவன் வேலைக்கு போறவன்தான். ஆனா அவளுக்கு தேவையான கவனம் கிடையாது. குடிப்பழக்கம், எப்போதும் சண்டை. ஒரு வீட்ல இரண்டு பேர் இருந்தாலும் ஒருத்தர் தனியாதான் இருக்க முடியும். அந்த தனிமை அவ முகத்துல தெரிஞ்சது. கிராமத்துல இரவு சீக்கிரமே அமைதி வந்துடும். ஒரு இரவு தூக்கம் வரல. வீட்டுக்கு வெளிய மாடியில நின்னுட்டு இருந்தேன். சில நேரம் நம்ம கண்ணு பார்க்க கூடாதத பாட்டிடும். அந்த நொடி எனக்கு புரிஞ்சது ஒண்ணுதான், அவ சந்தோஷமா இல்ல. அந்த நாள் என் மனசு அமைதியா இல்ல. இரண்டு நாள் கழிச்சு பாட்டி ஒரு இறப்புக்கு போகணும்னு சொல்லிட்டு கிளம்புனாங்க. ஏதாவது வேணும்னா அனிதா கிட்ட கேளுன்னு சொல்லிட்டு போனாங்க. அந்த வார்த்தை என் மனசுக்குள்ள ஒரு யோசனை விதைச்சது. அவ அடிக்கடி வீட்டுக்கு வர ஆரம்பிச்சா. சாதாரண பேச்சு, சாதாரண சிரிப்பு. டிவில மூவி ஓடிட்டு இருந்தது. ஒரு சீன். அமைதியா இல்ல. அந்த சைலன்ஸ்ல நாங்க இருவரும் ஒரே மாதிரி ஃபீல் பண்ணோம். அவ பார்வை என்னிடமிருந்து விலகல. நான் அருகில் உட்கார்ந்தேன். அவ எதுவும் சொல்லல. சில நேரம் மௌனம்தான் அதிகமா பேசும். நாங்க பேசினோம். அவளோட வாழ்க்கை, அவளோட வலி, அவளோட ஏக்கம். அந்த நொடி நாங்க இருவரும் ஒரே விஷயத்த மறந்துட்டோம். சரி, தவறு. ஒரு முடிவெடுத்தோம். அது என் வாழ்க்கையில மறக்க முடியாத நாள். ஒரு தவறான முடிவு எப்படி உருவானது அப்படின்னு சொன்னேன். இப்போ அந்த முடிவு எப்படி வாழ்க்கையையே திருப்பி போட்டுச்சு அப்படின்னு சொல்றேன். அந்த நாளுக்கு பிறகு எல்லாமே சாதாரணமா இருக்கும்னு நினைச்சேன். ஆனா சாதாரணமா இருக்கல.
அனிதா என்னை பார்க்கிற விதம் மாறிடுச்சு. முன்னாடி இருந்த அந்த அமைதி இப்போ இல்ல. ஒரு விதமான பயம், அதே நேரம் ஒரு நெருக்கம். கிராமத்துல ரகசியம்னு ஒண்ணு நீண்ட நாள் மறையாது. யாராவது பாத்துடுவாங்களோ, யாராவது சந்தேகப்படுவாங்களோன்னு எப்போதும் ஒரு பயம். நாங்க பேசினாலும் அவ கவனமாதான் பேசுவா. இத இங்க நிறுத்திடலாம்னு ஒரு தடவை சொன்னா. நானும் சரின்னு சொல்லிட்டேன். ஆனா மனசு அவ்வளோ சீக்கிரம் ஒத்துக்கல. ஒரு நாள் அவளோட கணவன் என்ன கூப்பிட்டான். நீங்க சென்னையில தானே இருக்கீங்க, வேலை எப்படி இருக்குன்னு சாதாரண பேச்சு. ஆனா அவ கண் என்ன பார்த்த விதம் எனக்கு பிடிக்கல. அவனுக்கு சந்தேகம் வந்திருக்குமோன்னு என் மனசு சொல்லிச்சு. அந்த நாள்ல இருந்து நான் அவ வீட்டுக்கு அடிக்கடி போகல. ஒரு நாள் அனிதா மெசேஜ் பண்ணா, இங்க எனக்கு மூச்சே வாங்க முடியலன்னு. அவ சொன்னா சென்னையில சில நாள் இருக்கணும்னு. நான் மட்டும் போனா சந்தேகம் வரும். அப்போதான் என் நண்பன் அருண், என் காலேஜ் ஃப்ரெண்ட், ரெண்டு பேரும் ஜாப் இன்டர்வியூன்னு ஒரு கதை ரெடி பண்ணினோம். அதுதான் பெரிய தவறு. சென்னை வந்ததும் அவ முகத்துல ஒரு விதமான அமைதி. ஆனா அந்த அமைதி நீண்ட நாள் நிலைக்கல. இது ரொமான்ஸ் இல்ல, இது தப்பிக்க முயற்சி. நாங்க மூணு பேரும் ஒரே இடத்துல இருந்தது பிரச்சனைக்கு விதை போட்டது. அருண் ஒரு நாள் என்கிட்ட கேட்டான், நீ உண்மையா இதெல்லாம் சரின்னு நினைக்கிறியா? அந்த கேள்வி என்ன நின்னு யோசிக்க வச்சது. அந்த நாள்தான் எனக்கு புரிஞ்சது. நம்பர், இது காதல் இல்லை, இது ஆசை இல்லை, இது தப்பிக்க முயற்சி. அனிதா அழுதா. எங்க போனாலும் என்னோட வாழ்க்கை என்ன தேடி வந்துடுதுன்னு சொன்னான். அந்த நொடி நான் புரிஞ்சேன். நான் அவளுக்கு தீர்வு இல்ல, நான் கூட ஒரு பிரச்சனை தான். அனிதா கிராமத்துக்கு திரும்பி போனா. நான் சென்னையிலேயே இருந்தேன். இன்னைக்கும் சில நேரம் அந்த நினைவுகள் வரும். ஆனா அவை இப்போ வலி இல்ல, அவை பாடம். நம்பர் ஆபத்தான தனிமை. நம்பர் தவறான முடிவு பல வாழ்க்கையை பாதிக்கும். அந்த கதையின் பிறகு இன்னும் ரெண்டு பேரோட வாழ்க்கை எப்படி மாறுச்சு அப்படின்னு சொல்றேன். இது காதல் கதை இல்ல, இது மாற்றத்தின் கதை. அனிதா திரும்பி போன பிறகு என் வாழ்க்கை அமைதியா ஆகும்னு நினைச்சேன். ஆனா மனசு அமைதியா ஆகல. வேலைக்கு போனாலும் கவனம் போகாது. ராத்திரி தூக்கம் வராது. ஒவ்வொரு அமைதியான நொடியிலும் அந்த நினைவுகள் தானா வந்துடும். அப்போதான் புரிஞ்சது, தேர்வு. சில முடிவுகள் நொடியில எடுக்கலாம், ஆனா விளைவுகள் நாளோட நாள் கூடிக்கிட்டே போகும். ஒரு நாள் அருண், என் நண்பன், என்ன நின்னு கேட்டான், நீ இன்னும் அந்த விஷயத்த மனசுல தூக்கிக்கிட்டு இருக்கியான்னு. அந்த கேள்வி என்ன உடைச்சு போட்டது. நான் தவறு செஞ்சேன்னு முதல் தடவை ஒத்துக்கிட்டேன். தப்புன்னு தெரிஞ்ச விஷயத்த சரி மாதிரி நியாயப்படுத்திக்கிட்டே இருந்தேன். கிராமத்திலிருந்து ஒரு கால். பாட்டி, நீ சென்னையில சரியா இருக்கியான்னு கேட்டாங்க. அந்த குரல்ல அன்பு மட்டும் இல்ல, ஒரு சந்தேகமும் இருந்தது. அப்போதான் எனக்கு பயம் வந்தது. உண்மை வெளியில வந்தா எத்தனை பேர் பாதிக்கப்படுவாங்க? அந்த பயம் என்ன உள்ளுக்குள்ள சுத்தி சுத்தி அடிச்சது. நான் என்னோட மனசோட உட்கார்ந்து பேசினேன். இது போதும்டான்னு சொன்னேன். அந்த வாழ்க்கையிலிருந்து விலகணும். யாரையும் பாதிக்காம இந்த சுழற்சியை நிறுத்தணும்.
அனிதாவுக்கு ஒரு மெசேஜ் மட்டும் அனுப்பினேன். நம்ம இருவருக்கும் இது சரியான பாதை இல்லை. இனிமேல் நம்ம தூரமா இருப்பதுதான் நல்லது. அதுக்கு பிறகு எந்த கான்டாக்டும் இல்லை. தனிமை எப்போதும் கெட்டதில்லை. சில நேரம் அதுதான் நம்ம கற்றுக்கொள்ள கிளாஸ் ரூம். நான் கற்றுக்கொண்ட பாடங்கள். நம்பர், மற்றவர்களோட வெற்றிடத்தை நம்ம நிரப்ப முடியாது. நம்பர், தவறான முடிவு இன்னொரு பிரச்சனையை உருவாக்கும். நம்பர், ஆசை தீர்வில்லை. நான் வேலையில முழுசா ஃபோக்கஸ் பண்ண ஆரம்பிச்சேன். என்ன நானே திரும்ப கட்டி எழுப்பிக்கிட்டேன். எல்லாருக்கும் ஒரு செகண்ட் சான்ஸ் கிடைக்கும். ஆனா அது கிடைக்க நம்ம ஃபர்ஸ்டா மாறணும். இன்னைக்கும் சில நினைவுகள் வரும். ஆனா அவை இப்போ வலி இல்லை, அவை பாடம். அந்த சம்பவம் இல்லனா நான் இன்னும் புரிஞ்சிருக்க மாட்டேன். நம்பர், மரியாதை என்ன? நம்பர், எல்லை என்ன? நம்பர், உண்மையான பொறுப்பு என்ன? இந்த கதை யாரையும் குறை சொல்ல இல்ல. இது ஒரு எச்சரிக்கை. தனிமை டேஞ்சரஸ். தவறான முடிவு பல வாழ்க்கையை பாதிக்கும். இந்த கதையிலிருந்து ஒரு நல்ல விஷயம் நீங்க எடுத்துக்கிட்டா அதுதான் இந்த கதையின் வெற்றி. இந்த ஸ்டோரி உண்மை கதை உங்களுக்கு பிடித்திருந்தா லைக் அண்ட் கமெண்ட் பண்ணுங்க. இன்னும் ரியலிஸ்டிக் இமோஷனல் ஸ்டோரிஸ் வேணும்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.